வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலம். இன்றைய திதி மாலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறதும், ராசி அதிபதியும் குருவும் இணைந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. குருமங்கள யோகம் செயல்படுறதுனால உங்களோட பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அதிக அளவுல எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெற்றோர் உங்ககிட்ட ரொம்ப ஆறுதலாவும் சந்தோஷமாவும் இருப்பாங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால பெரிய லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடம் நிலங்கள்லாம் நல்ல விலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களை சங்கடப்படுத்தி உங்களை காயப்படுத்தினவங்க கூட உங்ககிட்ட இன்னைக்கு வலிய வந்து சமாதானமாக போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஈடேறி மன நிறைவை கொடுக்கும். மாணவர்களுக்கு நீண்ட நாள் கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆசிரியர்களோட பாராட்டையும் புகழையும் இன்னைக்கு அடைவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. உதவின்னு கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழில்ல புதிய கூட்டாளிகள் இணைவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடந்து மனசு நிம்மதியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருந்தாலும் சந்திரன் குருவோட பார்வையில இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது இல்லையா? கோபதாபங்களை குறைச்சுக்கிறங்க. எதுக்கெடுத்தாலும் முணுக்கு முணுக்குன்னு கோபப்படாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. கலகங்கள் செய்யாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு தேவையில்லாத பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. யாரும் தேவையில்லாம பேசினாலும் ஒதுங்கி போயிடுறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போயிருங்க. மாணவர்களுக்கு யாரையும் நம்பி ஏமாறாம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை தட்டி கழிக்காம கவனமா செய்யறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்களும் பயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயங்களும் கவலைகளும் இருக்குங்க. சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விவாதங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வேலை இடத்துல உங்களோட திறமை வெளிப்படும். எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க. சக ஊழியர்களும் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருக்கிறதும் ஏழாம் இடத்து அதிபதியும் லாபஸ்தான அதிபதியுமான செவ்வாய் குருவோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட வருமானம் உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கும். அவங்க சேர்த்து வச்சிருக்கிற பணம் உங்களுக்கு தேவையான நேரத்துல உதவியா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு குடும்பம் சிறப்பா நடக்கும். கணவர்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் சரியாகும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சொந்த பந்தங்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கிருவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போயிருவாங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி உங்களுடைய காரியங்கள்ல நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க.
பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குங்க. மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். வீட்டுல உள்ளவங்க பேசுற கருத்துக்கள் சில விஷயங்களுக்கு உங்களால ஒத்து போக முடியாத சூழல்கள் இருக்கும். எதுலையுமே பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில நல்ல ஒரு ஏற்றமான சூழல் இருக்குங்க. உடல் நலத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மனசு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் குருவோட வீட்டுல ஆறாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் ராசியில இருக்கிறதுனால லாபங்கள் அதிக அளவுல கிடைக்கும். தொழில்ல புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சினிமா துறையை சேர்ந்தவங்க எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா இருக்கு. பெண்களுக்கு சிலர் பழைய கடன்களை அடைச்சு புதிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா முடியும். மாணவர்களுக்கு பிரச்சனைகளை சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சியும் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை என்பது இருக்காதுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட சிறப்பான வருமானம் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ரோட கிராஸ் பண்ணும் போது ரெண்டு பக்கமும் பார்த்து கவனமா போங்க. வண்டி வாகனங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புழங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி ஆகும். சமயத்துக்கு யாராவது உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மனசு ஒரு உற்சாகமான சூழல்ல இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு குருவோட வீட்டுல ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொதுவாவே ஐந்தாம் இடத்த அதிபதியும், அதாவது இரண்டு திரிகோணாதிபதிகள் ஒன்பதாவது வீட்டு அதிபதியும் இணைந்து இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு கடைசி நேரத்துல நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள் எல்லாம் தீரும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள், அதற்காக நீங்க செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குதுங்க. விரும்பிய பொருட்கள் உங்களுக்கு சேரும். நகை நட்டுக்கள்லாம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கும். கல்விக்கு அதிபதியான புதனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுங்க. மக நட்சத்திரக்காரங்க நாகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. நிதி வசதிகள் எல்லாம் தாராளமா இருக்குங்க. அடுத்தவங்களோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. கோபதாபங்கள் விலகும். தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்கள் நல்ல ஒரு உதவிகரமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல பங்குதாரர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி காரியங்கள் கடகடன்னு நடக்க ஆரம்பிக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் நீங்கும். தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பஞ்சாயத்துக்கள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வருங்க. பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல குரு பகவானோட வீட்டுல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் பெருமைப்படக்கூடிய வாகன வசதிகளை அடைவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கல்வித்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நாற்கால் பிராணிகளால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். போட்டி மனப்பான்மை விலகும். உங்களுடைய சுய மரியாதையும் சுய கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பு அதிகமா இருக்கும். அதுலயும் தாயாரோட உதவி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உறவினர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. தெய்வ காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது அவசியம். அடுத்தவங்க பிரச்சனைகளை காதுலயே வாங்கிக்காதீங்க. பிரச்சனை நடக்கிற இடங்கள்லயும் நிக்காதீங்க. பண விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மனசு நிறைவா இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல சிலர் இருப்பீங்க. முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து தைரியக்காரகனான செவ்வாயோட தைரியஸ்தானாதிபதி இணைந்து இருக்கிறது சிறப்பு. என்னதான் குரு பகவான் எட்டாவது இடத்துல இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள்ல குரு பகவான் பயணிக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பே இல்லைங்க. எடுத்த காரியங்கள்லாம் சிறப்பா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உங்களோட திறமை இன்னைக்கு வெளிப்படும். திறமையால முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வீட்டுல ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி பண சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். மெருன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தீராத வியாதிகளுக்கு கூட ஒரு நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பதட்டமா உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல்கள் இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். மனசை அமைதிப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு நன்மையா நடக்குங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். பணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கு போட்ட திட்டங்கள் கூட நல்லபடியா இன்னைக்கு செயல்படுத்த முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரன் இருந்து ராசி அதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் இணைந்து ஏழாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா அன்பா அனுசரணையா இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தீரும். பண பிரச்சனைகள் தீரும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. உங்களோட பேச்சு திறமையால சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு இன்னைக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவர் எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவி தொகைக்கு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய அணுகுமுறை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலர் வேண்டாத பழிகளை சுமக்க வேண்டியது வரலாம். உங்க மனசுக்கு நீங்க நல்லவங்கன்னு பட்டாலும் அடுத்தவங்களுக்கு நீங்க தப்பானவரா தெரியக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உழைப்புக்கு தகுந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கோயில்கள்ல வேலை செய்யறவங்க, அறநிலையத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். விவசாய பொருட்களால லாபம் கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், கேது கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காம இருக்கிறது நல்லது. மனசுல தெய்வீக நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போறது, சாமி தரிசனம் பண்றது, இந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. வருமானம் கூடுதலாகவே இருக்கும். வேலை இடத்துல உங்களோட கௌரவம் சிறப்பா இருக்கும். சக ஊழியர்களும் இணக்கமா இருப்பாங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ரொம்ப சந்தோஷமா உற்சாகமான மனநிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். பணவரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பா இருக்குங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களுக்கு வேலை விஷயமாக போகக்கூடிய அமைப்பு இருக்குது. பொது விஷயங்கள்ல சிறப்பிக்கப்படுவீங்க. செய்யும் வேலைகள்ல உங்களுடைய தனித்துவம் தெரியும். உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேது பகவான் பாகியஸ்தானத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பண வரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு சேமிப்புகள் கரையலாம். ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்களால செலவுகள் இருக்குங்க. கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வேலை இடத்துல கூட முதலாளிகள் உங்களை பாராட்டுற மாதிரி சூழல்கள் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். அடுத்தவங்களோட அலட்சியமான பார்வையும் அலட்சியமான செயல்களும் உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இறைவன் அருள் நிறையவே இருக்கு, கவலைப்படாதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை தூற்றியவர்கள் கூட போற்றக்கூடிய அளவு உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சந்திரனின் வீட்டுல மூன்று கிரகம் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. போராட்டங்களை சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்ட போராட்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீங்க அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்தது போய் இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு கனவுகள் நனவாகும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் லாபம் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு உதிரி வருமானங்கள் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமா நடக்கும். அடுத்தவங்களோட ஏளன பார்வைகள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய பார்வைகளாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பெருந்தன்மையான குணம் வெளிப்படும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க குறை கூறுறதுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். செய்யறதெல்லாம் நம்ம சரியாதானே செஞ்சோம், ஏன் இந்த மாதிரி அடுத்தவங்க நம்மளை குறை சொல்றாங்கிற கவலைகள் அதிகமாக இருக்கும். எதையுமே பொருட்படுத்தாம ஈஸியா விட்டுட்டு போறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன நலமும் உடல் நலமும் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இடத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி மனசு நிறைவா இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். குடும்ப கவலைகள் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல குரு பகவானோட வீட்டுல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பெத்தவங்களோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அவங்க கிட்ட அன்பாக பேசுறதும் விட்டு கொடுத்து போறதும் நல்லது. வேலையில இன்னைக்கு யாருக்கும் அடிபணிய மாட்டீங்க. உங்களுடைய கொள்கையில இருந்து யாருக்காகவும் தளர்த்திக்கிற மாட்டீங்க. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்கும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்குங்க. மாமனார் மைத்துனரோட உதவிகள் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எந்த விஷயத்துக்கும் யாருடைய அதிகாரத்துக்கும் இன்னைக்கு அடிபணிய மாட்டீங்க. அன்பா சொல்றவங்க கிட்ட தன்மையா நடந்துக்கிருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறதே சிறப்பா முடியும். மனசு தெளிவோட உறுதியோட இருக்குங்க. வைராக்கியமான எண்ணங்களும் தீர்க்கமான முடிவும் இன்னைக்கு இருக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் நலம் சீரா இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய மனோ தைரியம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. எல்லா விஷயங்கள்லையும் சந்தேகப்படாம நம்பி காரியத்துல இறங்குறது நல்லது. வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடெல்லாம் நீங்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தேவைகள் நிறைவேறும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.